பொண்ணு எங்க போறா வரான்னு பாக்க மாட்டீங்களா? வேலைக்கு போறேன்னு சொல்லி காசு கொடுத்தா அப்படியே வாங்கி வச்சுக்குவீங்களா? அவ என்ன வேலை பாக்குறான்னு தெரிஞ்சுக்க மாட்டீங்களா?
மேடம், நீங்க பெரிய போலீஸ் ஆபீசரா இருக்கலாம், எல்லாரும் உங்களை பார்த்து பயப்படலாம். அதுக்காக இப்படி வாய்க்கு வந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாது, புரியுதுங்களா?
கோட்டி கோட்டி, கொஞ்சம் அமைதியா இரு கோட்டி.
ஏய், என்ன பயங்கர புரட்சி பண்றதா நினைப்பா? போலீஸ் ஸ்டேஷன்ல எப்படி நடந்துக்கணும்னு தெரியாது, மரியாதையா நடந்துக்கணும்னு எனக்கே கத்து கொடுக்குறியா?
ஏமா அதிகாரி கிட்ட போய் இப்படி பேசுறியம்மா? போமா, அப்படி போய் உட்காருமா.
ஏய், இங்க பார், உனக்கு 10 நிமிஷம் டைம் தரேன். அதுக்குள்ள நீ இங்க வந்த சுவடே தெரியாம போயிடணும். அப்பதான் உன் பொண்ணு எந்த அசிங்கமும் படாம வெளியே வருவா. இல்லன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. உன் பொண்ணு அரெஸ்ட் ஆனத சந்தி சிரிக்க வச்சிடுவேன், ஜாக்கிரதை.
ஐயோ ஐயோ,
ஏய்
என் பெத்த வயிறு பத்தி எரியுது. நீங்கெல்லாம் நல்லா இருப்பீங்களா? நீங்களும் ஒரு பொண்ணு தானே, ஒரு பொண்ணு மேல இப்படி அபாண்டமா பழிய போடுறீங்களே. நீங்களும் ஒரு அம்மா வயித்துல பிறந்தவங்க தானே. ஒரு தாயோட வேதனை என்னன்னு உங்களுக்கு தெரியாதா?
ஏய், என்ன சாபம் விடுறியா? தொலைச்சிடுவேன், தொலைச்சி போ அப்படி.
கோட்டி கோட்டி கோட்டி, எந்திரிமா, எந்திரி எந்திரி கோட்டி.